ஆதிரா நண்பர்களுடன் அந்த பாருடன் இணைந்த ஹோட்டல் உள்ளே நுழைந்தனர். நந்து, மச்சான் உன்னோட கஷ்டத்தை எங்க கிட்ட பகிர்ந்துக்க மாட்டேன்னு தெரியும். இருந்தாலும் எங்களுக்கும் உன்னை இப்படி பார்க்க வருத்தமா இருக்கு. அதனால உன்னோட கஷ்டத்தை எல்லாம் தள்ளி வச்சிட்டு நாம இப்போ சந்தோஷமா நேரத்தை செலவழிக்க போறோம். ஓகே? ஆதிரா தன்னுடைய பெரு விரலை தூக்கி காட்டி ஓகே என்றாள். நந்து, ஏமச்சி இங்கே கூட வேலை இருந்தா செய்வியா? ஆதிரா, ஓ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நந்து, உனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா உன்னோட புருஷன் விடுவாரா? ஆதிரா, எங்களுக்கு டிவோர்ஸ் ஆக போகுது. எனக்கும் அந்த ஆளுக்கும் சம்பந்தமே இல்லை. மீனு, மச்சான் யோசிச்சு செய் மச்சான். அந்த மாதிரி ஒரு ஆள் உனக்கு மறுபடியும் தேடினாலும் கிடைக்காது. ஆதிரா, போயும் போயும் அந்த மாதிரி ஆளையா நான் தேட போறேன்? அதுவும் இல்லாம எனக்கு தனியா வாழறது பிடிச்சிருக்கு, இப்படியே இருந்துடுறேன். பிரேமா, உனக்கும் ஆதி சாருக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஆதிரா, இல்லை, எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மீனு, ஒரு பிரச்சனையும் இல்லாம டிவோர்ஸ் பண்ண போறேன் சொல்லுவாங்களா? ஆதிரா மேற்கொண்டு பேச முடியாமல் திணறி அழுதாள். ஆதிராவும் நண்பர்களும் உள்ளே நுழைந்ததை பார்த்த ஆதி அவள் அருகே செல்ல அவள் பேசியது எல்லாமே அவன் காதில் விழுந்தது. ஆதி ஆதிரா அருகே செல்ல தயங்கி மறுபடியும் தன் நண்பர்களுடன் சேர்ந்து அமர்ந்து கொண்டான். பாஸ்கர், என்னடா உன்னோட பொண்டாட்டியும் வந்திருக்கா போல இருக்கு, விசித்திரமான குடும்பம்டா. நீ உன்னோட நண்பர்களுடன் தனியா தண்ணி அடிப்ப, அவ அவளோட நண்பர்களுடன் தனியா தண்ணி அடிப்பா, ஆனா ஒரே இடத்தில். சூப்பர். ஆதி, வாயை மூடு. கௌதம், என்னடா உன்னோட பொண்டாட்டியை அடக்கி இந்த மாதிரி இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல தெரியாதா? இப்படியா ஆண் பிள்ளை போல நடந்துக்குவா? ஆதி, போதும் நிறுத்துங்க. கௌதம், நாங்க வாயை மூடிக்குவோம், ஆனா இதுதான் உன்னோட பொண்டாட்டின்னு ஊருல காட்டிக்க முடியுமா? ஆதி, ஊருக்காக நாங்க வாழலை. பேசி கொண்டிருக்கும் போதே பெரிய சத்தம். பாஸ்கர், என்னடா அங்கே சத்தம்? ஊருக்குள்ளே பிரச்சனை செய்வதற்காகவே பிறந்தவங்க நாங்க. நாங்களே இங்க அமைதியா தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம். எங்களை மீறி எவன்டா அது? ஆதிக்கு மனதில் ஒரு திகில் பிறந்தது. பிரச்சனை செய்வது நம்ம ஆளா இருந்தா என்று நினைத்த கணம் பிரச்சனை நடக்கும் இடத்துக்கு விரைந்தான். ஆதிராவின் குரலே ஓங்கி ஒலித்தது. ஆதிக்கு படபடப்பு அதிகம் ஆனது.
என்ன நடந்ததென்றால், ஆதிரா நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருக்கையில் பிரேமா எதேச்சையாக அவள் இருக்கையை விட்டு மாறி உட்கார முயற்சிக்க டேபிள் மேல் இருந்த கிளாஸ் தட்டிவிட்டு பக்கத்து டேபிளில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த பெண்ணின் மேல் விழுந்து தெறித்தது. பிரேமா மற்றும் நண்பர்கள் அனைவரும் மன்னிப்பு கேட்டனர். ஆனாலும் அவன் சும்மா விடாமல் சண்டையை ஆரம்பித்தான். ஏனெனில் அவன் ஏரியா ரவுடி மற்றும் கூட இருந்தவள் அவனுடைய காதலி. தன்னுடைய காதலி முன் தன்னை நிலை நிறுத்திக்கொள்ள பிரச்சனை செய்தான். நந்து, சார் உங்களுக்கு பணம் கூட தருகிறோம், பிரச்சனை வேண்டாம் என்று பணிந்து பேசியும் விடவில்லை. கார்த்திக் எப்பவும் போல பயந்து அமைதி காத்தான். மீனும் ஆதிராவும் பொங்க ஆரம்பித்தனர். ஆதிரா இருந்த மனநிலையில் எதுவும் யோசிக்காமல் முதலில் கையோங்கி விட்டாள். ஆதி இவர்களை நெருங்குவதற்குள் அந்த ரவுடி அங்கிருந்த பாட்டிலை உடைத்து அதை ஆயுதமாக பயன்படுத்தி ஆதிரா மேல் தாக்கினான். அவள் கை வைத்து தடுத்தாலும் கையில் அந்த பாட்டில் முனை தாக்கி காயமேற்பட்டது. அடுத்து அவன் ஓங்கும் முன் ஆதி நடுவில் பாய்ந்து அவனை ஓங்கி அடித்தான். ஆதிரா என்ன செய்வதென புரியாமல் அந்த ரவுடி ஆதியை தாக்கி விடுவானோ என்று பயந்து தன் காயத்தை கூட கண்டு கொள்ளாமல் ஆதியை மறைத்து முன்னால் நின்றாள். ஆதி அவளை தூக்கி தன் பின்னால் வைத்து அந்த ரவுடியை ஒரே அடியில் சாய்த்தான். ஆதிரா அப்போதுதான் உணர்ந்தாள், ஆதி ஒரு மிலிட்டரி மேன், தைரியசாலி, அவனால் அவனை காப்பாத்தி கொள்ள முடியும். மீனு, மச்சான் ரத்தம் வருது, வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றதும் ஆதி அவளை பார்த்து கையில் ஏற்பட்ட காயத்தை கவனித்தான். உடனே பதறி அவளை தூக்கி கொண்டு காரில் வைத்து ஹாஸ்பிட்டல் நோக்கி பயணித்தான். பாஸ்கர் குழப்பம் நடந்த இடத்தை நெருங்கினான். நந்துவை அடித்து, உனக்கு இந்த வயசுல தண்ணி அடிக்க கேக்குதா? நந்து, இந்த வயசுல தான் தண்ணி அடிப்பாங்க, நீ பண்ணாததை நான் செய்த மாதிரி பேசுற. பாஸ்கர், பெரியவங்க கிட்ட பேசுறது எப்படின்னு உனக்கு தெரியாதா? அந்த நேரம் அங்கு வெயிட்டர் பில் எடுத்து வர நந்து நண்பர்களை கிளம்பச் சொல்லி சைகை செய்தான். அவர்கள் நகர்ந்ததும், யார் பெரியவங்க? பாஸ்கர், நான் தாண்டா, உனக்கு அண்ணன்டா. நந்து, நீ எனக்கு அண்ணன் தானே, நான் உனக்கு தம்பி தானே? பாஸ்கர், ஆமாம், இதை என்ன நான் மைக் வச்சு சொல்லணுமா? நந்து, தேவையில்லை, இந்த வெயிட்டர் கிட்ட சொன்னா போதும், என்னோட பில் எங்க அண்ணன் கொடுப்பார், டாட்டா என்று சொல்லி ஓடி விட்டான். பாஸ்கர், தேவைதாண்டா எனக்கு இதெல்லாம், நீ வீட்டுக்கு தானே வருவ, அப்ப பார்த்துக்கலாம் என்று சொல்லி பணத்தை கொடுத்தான்.
ஆதி ஆதிராவை அழைத்து சென்று ஹாஸ்பிட்டலில் காயத்துக்கு மருத்துவம் பார்த்து டாக்டர் அவளுக்கு கண்ணாடி துண்டு உடலில் இல்லை என்று உறுதியாக தெரிந்து கொண்டு அவளுக்கு கட்டு போட்டு தண்ணீரில் நனையாமல் பார்த்து கொள்ளவும், 2 நாளுக்கொரு முறை ஹாஸ்பிட்டல் வந்து பேண்டேஜ் மாற்றிக்கொள்ளவும் அறிவுரை அளித்தார். ஆதி, ஆதிரா ஒரு நிமிஷம் இங்கேயே இரு, நான் பணம் செலுத்திவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லி சென்றான். ஆதி திரும்ப வந்து பார்த்தால் அங்கு ஆதிரா இல்லை. பக்கத்தில் இருந்தவர்கள் கிளம்பி விட்டதாக சொன்னார்கள். ஆதி அவசரமாக சென்றான். தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அவளை தேட அவளோ பக்கத்தில் இருந்த பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். ஆதி காரை ஓரமாக நிறுத்தி அவளை நெருங்க அந்த நேரம் பார்த்து வந்த பேருந்தில் ஏறினாள். ஆதியும் ஏறிக்கொண்டான். கூட்ட நெரிசலில் நின்ற அவளை அணைத்தபடி ஆதி நின்றான். ஆதிரா அவனுக்கு முதுகை காட்டி திரும்பிக் கொண்டாள். பஸ் பிரேக் போடும் போதெல்லாம் அவளை உரசினான். ஆதிரா, நீங்க செய்யற வேலைக்கு உங்களை என்ன செய்வேன் என்று தெரியாது. மரியாதையா தள்ளி நின்னுக்கோங்க. ஆதி, நான் தள்ளி நின்னுக்கிட்டா உன்னோட காயத்துல யாராவது இடிச்சிடுவாங்க. ஒரு பாதுகாப்புக்காகத்தான் இப்படி நிக்கிறேன். சத்தியமா என்னோட மனசுல வேற எந்த தப்பான எண்ணமும் இல்லை. உனக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தா நான் பொறுப்பில்லை. ஆதிரா, இவன் கிட்டே பேச முடியாது. இருக்கிறவங்க எல்லோரையும் குற்றவாளி ஆக்கிடுவான். அந்த நேரம் அவள் அருகில் இருந்த சீட்டில் இருந்த ஆள் இறங்க ஆதிரா அங்கு உட்கார முயற்சித்தவளை ஆதி அவள் இடையை இழுத்து அணைத்து கொண்டான். ஆதிரா அவன் நெஞ்சில் கை வைத்து அவன் நெருங்குவதை தடுத்து உட்காரதான போனேன். ஆதி, அங்கே வேற ஒரு ஆள் உட்கார்ந்திருக்கான். அவன் உன்கிட்ட ஏதாவது சீண்டினா நீ கோபப்படுவே. உன்னால இப்போ சண்டை கூட போட முடியாது. விடு, நானே உன்னை பத்திரமா பார்த்துக்கறேன். பக்கத்தில் இருந்த ஒரு பெரியவரை பார்த்து ஐயா நீங்க உட்காருங்க என்று அவரை அமர வைத்தான். ஆதிரா ஒரு ஆணின் பக்கத்தில் தன்னை அமர விடாமல் தடுத்து அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறான் என்கிற கோபத்தில் என் மேலிருந்து கையை எடுக்கிறீங்களா இல்லையா என்று கடுகடுக்கவும் ஆதி மனமே இல்லாமல் அவள் இடையை பற்றி கொண்டிருந்த கையை விலக்கினான். சிறிது நேரத்தில் பிரேக் போடப்பட்டது. ஆதிரா நழுவி ஆதியின் மேல் சாய்ந்தாள். ஆதி மறுபடியும் அவன் கையை அவள் இடையில் வைத்து பற்றி நின்றான். நான் உதவிதான் செய்தேன். அடுத்த நிறுத்தத்தில் பஸ் நிற்பதற்குள் ஓடும் பஸ்ஸில் இருந்து இறங்கினாள். ஆதி இதை எதிர்பாராததால் சுதாரித்து இறங்க அவனை இருவர் வந்து பற்றினர். Ticket please. ஆதி திரு திருவென விழித்து டிக்கெட் வாங்காததை உணர்ந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு ஃபைன் கட்டிடறேன்.
ஆதி இருவருக்கும் சேர்த்து ஃபைன் கட்டி ஆதிரா சென்ற திசையில் வேகமாக ஓடினான். ஆதிரா ஒரு மரத்தடியில் நின்று சிரித்து கொண்டிருந்தாள். ஆதி அவளருகே மூச்சு வாங்கி நின்றான். ஆதி வேணுமுனே தானே செஞ்ச? ஆதிரா ஆமாம், இந்த இடத்தில் செக்கர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியுமே. அதுவும் இல்லாம கண்டக்டர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஒருத்தர் காதில் விழவே இல்லை. ஆதி எஸ், இப்போ சந்தோஷமா? வா போகலாம். ஆதிரா எங்கே? நான் உங்களோட வர ஐடியாவிலேயே இல்லையே. ஆதி இங்கிருந்து எப்படி போவே? ஆதிரா போனை காட்டி இப்போ நந்து வந்துடுவான். பொறுமையை சோதிக்கிறாளே. ஆதி அமைதியாக நின்றான். நந்து அவன் காருடன் வந்ததும் ஆதி அவனிடம் சென்று இறங்கு. நந்து சார். ஆதி இன்னைக்கு நீங்க செய்த தப்புக்கு தண்டனை என்னன்னு தெரியுமா? நந்து பயந்து நடுங்கி இறங்கினான். என்ன தண்டனையோ தெரியலையே. பின்னால் அமர்ந்திருந்த மீனுவும் பிரேமாவும் திகிலில் உறைந்தனர். முன்னால் அமர்ந்திருந்த கார்த்திக் இறங்க முயற்சிக்க ஆதி அவளை ஏறச் சொல்லு. ஆதிரா கார்த்திக்கிடம் அந்த ஆள் கூட நான் வரமாட்டேன். ஆதி சரி நீங்க நாலு பேரும் பின்னாடி அட்ஜஸ்ட் செய்து உட்கார்ந்துக்கோங்க. டைம் என்ன? கார்த்திக் போன் பார்த்து சார் 8:30 என்றான். ஆதி இந்த பக்கம் ஏதோ மலைப்பாம்பு நடமாடுதுன்னு சொன்னாங்க. நீங்க எல்லோரும் பத்திரமா உட்கார்ந்துட்டீங்க இல்ல? நாம கிளம்பலாம் என்று சொல்லி காரை ஸ்டார்ட் செய்து உரும ஆதிரா பாம்பா? அதுவும் மலைப்பாம்பா? ஆளையே முழுங்கிடுமே. என்னால பாம்பு வயத்துல வாழ முடியாது என்று நினைத்து வேகமாக ஆதியின் பக்கம் முன் இருக்கையில் ஏறி அமர்ந்தாள். நண்பர்கள் நால்வரும் பின்னால் இருந்து அமைதியாக சிரித்தனர். ஆதி அவளுக்கு சீட் பெல்ட் போட்டுவிட்டு காரை ஒரு சுழற்று சுழற்றி தன்னுடைய காரை நிறுத்திய இடம் நோக்கி விரைந்தான். அங்கு சென்று ஆதியின் கார் அருகே நந்துவின் காரை நிறுத்தி நீங்க கிளம்புங்க, நான் ஆதிராவை கூட்டிட்டு போறேன். நந்து வேகமாக கார் சாவியை வாங்கி கொண்டான். ஆதிராவுக்கு ஆதி கதவு திறந்து விட்டு அவள் இறங்க காத்திருந்தான். அவள் நகரவே இல்லை. ஆதி அவள் காதருகே சென்று உங்க நண்பர்கள் முன்னாடி உன்னை நான் கிஸ் பண்ணினா எப்படி இருக்கும் என்றதும் அவள் பயந்து நடுங்கி இறங்கினாள். ஆதி நந்துவிடம் நாங்க கிளம்பியதும் நீங்க போங்க என்று சொன்னான். எங்கே இவள் அவர்கள் கிளம்பியதும் மறுபடியும் தன்னை ஏமாற்றி விட்டு ஓடிவிடுவாளோ என்று பயந்து அவர்களை காத்திருக்க சொன்னான். அவர்கள் இருந்தால் தானே இவளை மிரட்ட முடியும். ஆதி தன்னுடைய காரில் அவளை அமர வைத்து சீட் பெல்ட் போட்டுவிட்டு தான் டிரைவர் சீட்டில் அமர்ந்து அவர்களுக்கு சிக்னல் கொடுத்து விட்டு கிளம்பினான். நந்து காரை கிளப்பினான்.
பிரேமா ஆதி சார் மச்சானை இறங்க வைக்க என்ன சொன்னார் தெரியுமா? மச்சானை கிஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினார். மீனு வாயை பிளந்தாள். My God, நீ கேட்டியா? பிரேமா நானா கேட்கணும்னு கேட்கலை. ஆனா தானா என்னோட காதில் விழுந்தது. கார்த்திக் பிரேமாவின் கையை அழுத்தினான். பிரேமா ஏதோ சொல்ல வாய் திறந்தவள் ஊமையானாள். மீனு இப்படி கூட மிரட்டலாமா? நம்ம மச்சான் எப்படி சத்தம் போடாம அவரோட போனான்னு நானே ரொம்ப நேரமா குழம்பிட்டு இருந்தேன். நந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இதெல்லாம் சகஜம்தானே. மீனு எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்ப்பா இருக்கு. கார்த்திக் நாம அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கோம். தயவு செய்து அமைதியா வந்தா நல்லா இருக்கும். அப்புறம் யாரும் பேசவில்லை. அமைதியாக அவரவர் கற்பனைகளில் கண்மூடி அமர்ந்திருந்தனர். ஆதி ஆதிராவை வீட்டில் அமர வைத்து ஆதிரா நான் பேசினது தப்புதான், என்னை மன்னிச்சிடு. என்ன இன்னைக்கு இந்த டிராமாவில் ஹீரோ மன்னிப்பு கேட்குறான்? அவனுக்கு கேவலம் இல்லையா? ஆதிராவின் மைண்ட் வாய்ஸ். ஆதி நான் சொல்ல வந்தது வேற, ஆனா பதற்றத்தில் சொன்னது வேற. உன்னோட நிலையில் எந்த பொண்ணு இருந்தாலும் கோபப்படுவா. சாரி. ஆதிரா அதனால என்ன இப்போ? நீங்க என்னை தப்பாவே நினச்சிக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டிவோர்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் சந்தோஷம்தான். ஆதி ஆதிரா என்று கத்தினான். நான் தப்பு செய்தேன், மனதார மன்னிப்பு கேட்டேன். ஆனா நீ இன்னைக்கு செய்தது எதுவும் தப்பில்லைன்னு நினைக்கிறியா? ஆதிரா திடுக்கிட்டு ஆதியின் கேள்வியில் உள்ள பொருள் உணர்ந்து தலை கவிழ்ந்து நின்றாள். ஆதி நீ அந்த பாருக்குள் நுழையும் போதே பார்த்தேன். சரி, உனக்கு என் மேல் கோபம். என்னை தண்டிக்க முடியாமல் உன்னை நீயே தண்டிச்சுக்கிறேன்னு வருத்தப்பட்டேன். ஆனாலும் உன்னை நான் தடுக்கலை. ஆனா நீ உன்னோட கோபத்தை அடக்க முடியாமல் அந்த ரவுடிக்கிட்ட சண்டைக்கு நிற்கிற. அவனுங்க எதுக்கும் துணிஞ்சவங்க. உனக்கு ஏதாவது ஆகி இருந்தா நான் என்ன செய்வேன்? முதலில் என்னோட மனசாட்சிக்கு பதில் சொல்ல முடியுமா? ஆதிரா தலை நிமிராமல் நின்று கொண்டிருக்க குரு அங்கு வந்தான். குரு சார் எனக்கு தெரிஞ்ச மாதிரி டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆதி வச்சுட்டு போ. குரு ஆதிராவின் கையில் போட்டிருந்த கட்டை பார்த்து மச்சான் கையில் என்னாச்சு? ஆதி என்னது மச்சானா? குரு சாரி சார், ஃப்ளோவில் வந்துடுச்சு. ஆதிரா மேடம் கையில் எப்படி காயம்பட்டது? ஆதி ஓடி போயிடு. இன்னும் ஒரு நிமிஷம் நீ இங்கே நின்னாலும் உன்னை உயிரோட பார்க்க முடியாது. குரு யோவ் லூசா நீ? நான் செத்துட்டா நான் எங்கே பார்க்க போறேன்? ஆனாலும் நம்ம மச்சானுக்கு என்னாச்சு? அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து தலை குனிஞ்சிருக்கானே, இது அவனோட ஸ்டைல் இல்லையே.